அன்பு தோழிகளுக்கு அன்பு வணக்கம். நாம எப்பயுமே வகுப்புல சொல்ற மாதிரி இந்த உடல், மனம், உயிர் இந்த மூணையுமே நம்ம முழுவதுமா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். நம்ம வெளி உலகம் சார்ந்தே வாழ்ந்துட்டு இருக்கிறதுனால இந்த நம்ம உள் திரும்பி நாம எதனால் ஆக்கப்பட்டிருக்கோம், நாம எதனால ஏங்கி கொண்டு இருக்கிறோம், இங்கே எதற்காக வந்திருக்கிறோம், இதெல்லாம் நம்ம சிந்திக்காம இருக்கிறதுனாலதான் திரும்ப திரும்ப நம்ம வெளியில எவ்வளவு சுகங்களை அனுபவித்தாலும், வெளியில எத்தனை ஓட்டம் நாம ஓடினாலும் நமக்குள்ள ஒரு திருப்தி இல்லாத தன்மையும் ஒரு வெறுமை தன்மையும் ஒரு வெற்றிடத்தையும் நம்ம உணர்றோம். அப்போ இந்த நாம வந்து பயன்படுத்துகின்ற இந்த உடல், இந்த உயிர் என்ற எஜமான், இந்த ஜீவாத்மா பயன்படுத்தக்கூடிய இந்த உடலையும் மனதையும் நாம புரிஞ்சுக்கிட்டு அத அதுல நாம அதை தாண்டி இதற்குள்ள இருக்க உயிர் தான் அப்படிங்கிறது நாம வந்து புரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்கு, கட்டாயம் இருக்கு. ஏன் அப்படின்னா நம்ம எப்ப வரைக்கும் இந்த உடல் தான் நாம அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா, சித்தர்கள் என்ன சொல்றாங்க, உடல்னு நினைக்கிற வரைக்கும் நம்ம நோய்வாய்ப்பட்டுட்டே தான் இருப்போம். நான் இந்த உடல் அப்படின்னு நினைக்கிற வரைக்கும் நம்ம நோய்வாய்ப்பட்டுட்டே தான் இருப்போம். நான் இந்த மனம் அப்படின்னு நினைக்கிற வரைக்கும் நாம துக்கமா தான் இருப்போம். அதே போல நம்ம எப்ப இல்ல இதை ரெண்டையும் தாண்டி நான் ஒரு உயிர்னு நம்ம எப்ப வந்து புரிஞ்சுக்கிறோமோ அப்பதான் நம்ம ஆனந்தமாக முடியும். இதைத்தான் சித்தர்கள் வந்து சுருக்கமா சொல்லியிருக்காங்க நமக்கு. உடல் ரோகமயம், மனம் துக்கமயம், ஆன்மாதான் ஆனந்தமயம். அப்போ நாம வந்து அந்த ஆனந்தமா எப்பவுமே இருக்கணும், ஒரு அமைதியா இருக்கணும், எப்பயுமே ஒரு சலனமற்று இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து நாம உயிர் அப்படிங்கிறத நாம புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உடலும் மனமும் இந்த உயிர் இயங்குவதற்கான வாகனமாகத்தான் செயல்படுது, கருவிகளாகத்தான் செயல்படுது அப்படிங்கிறத நாம வந்து முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி புரிந்து கொள்ளும் போது எப்பொழுதுமே இந்த உயிரானது இந்த இயற்கையோடு சேர்ந்து ஆனந்தத்திலேயே தான் லயித்து இருக்கு. அது அமைதியா தான் இருக்கு. நம்ம பண்ற எல்லாத்தையும் அமைதியாக உள்ளிருந்து பார்த்து கொண்டிருப்பது தான் அந்த உயிர், அதுதான் இறை. அப்போ நம்ம அதுவாக அதுதான் நாம் என நாம் உணரும் போது நாம் சலனமில்லாத அமைதியானவர்களாக, ஆனந்தமானவர்களாக நாம உணர முடியும். நம்மை நாமே ஆனந்தமானவர்களாக நாம் உணர முடியும். நன்றி.